அன்பே சிவம். உலகத்தமிழ் சித்தர் நெறியில் வாழும் அத்தனை ஆறு உயிர்களுக்கும் என் அன்பும் ஆசியும் நிறைந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அடியேன் Podhigaimalai யில் அகத்தியன் காலடியில் தவம் புரிந்து வரும் சிறியேன். மலேசிய திருநாட்டில் வாழ்ந்து வரும் அன்பு சீடர்கள் அனைவருக்கும், சிங்கப்பூரில் இருக்கும் தமிழ் சித்தர்கூட்ட மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அடியேன் வருகின்ற பிப்ரவரி மாதம் 27, 28, மார்ச் 1 ஆகிய 3 நாட்களில் மலேசிய திருநாட்டின் தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெறும் உலகத்தமிழ் சித்தர் மரபு மாநாட்டிற்கு வருகை தருகின்றேன். உங்களோடு சேர்ந்து சித்தர்கள் தொண்டையும் சித்தர்கள் அன்பையும் உங்கள் அன்பிலும் அடியேன் கலந்து இருக்க மலேசிய திருநாட்டிற்கு வருகை தருகின்றேன். இந்த மாநாட்டிலே பல ஆராய்ச்சி ஆளர்களும் அறிஞர்களும் உலகத் தமிழ் சித்தர் நெறியில் வாழும் மெய்யன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறந்த முறையில் இந்த சித்தர் மாநாட்டை சிறப்பாக நடத்த எண்ணியிருக்கின்றார்கள். அடியேனும் அம்மாநாட்டில் மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் ஒரு சிறு உரை நிகழ்த்த இருக்கின்றேன். அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சித்தர்கள் மரபையும் சித்தர்கள் புகழையும் எல்லோரும் பெற்று பெருவாழ்வு அடைய வேண்டுமெனாய் வேண்டி உங்கள் அனைவரையும் அந்த மாநாட்டிற்கு வருகை தருமாறும் அன்போடு வேண்டுகின்றேன். அடியேன் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக மலேசியா திருநாட்டிற்கு வருகை தந்து அங்கு உள்ள ஆறு உயிர்கள் அத்தனை பேருக்கும் சித்தர்கள் நெறியை போதித்து யோகத்திலும் தியானத்திலும் தவத்திலும் வாழும் வகையை உபதேசம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பது மலேசிய திருநாட்டில் இருக்கும் அத்தனை தமிழ் உள்ளங்களும் அறியும். அந்த திருநாட்டில் நடக்கும் இந்த சித்தர் மாநாட்டிற்கு அனைவரும் வந்து வருகிறது அந்த விழாவினை சிறப்பாக நடத்தி தர வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். எல்லா அன்பர்களும் எல்லா நலனும் பெற்று வளமோடும் நலமோடும் வாழ வேண்டுமாய் வாழைத்தாயை பிரார்த்தித்து உங்கள் அனைவரையும் அந்த விழாவுக்கு வருகை தருமாறு அன்போடு வேண்டி அழைக்கின்றேன். சித்தர்கள் நெறியை முழுமையாக அறிந்து கொள்ளவும் சித்தர்களின் அன்பை முழுமையாக பகிர்ந்து கொள்ளவும் நல்லாரோடு கூடி இறைவனை அடைவதற்கான உண்மை வழியை அனைவரும் அறிந்து கொண்டு சித்தர்கள் பாதையில் வாழ்ந்து வளம் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எனது அன்பான ஆசிகள் எக்காலமும் இருக்கட்டும். அன்பே சிவம், அன்பே சிவம்.